மாதா மாதம் உங்களுடைய கணவர் உங்களுக்கு பணம் தருகிறாரோ இல்லையோ, உங்களுடைய தந்தையார் உங்களுக்கு பணம் கொடுத்திருக்கிறாரோ இல்லையோ, ஒரு தந்தையாக அண்ணனாக இருந்து தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மகளிர் அனைவருக்கும் அந்த உரிமை தொகையை வழங்கியவரும் தந்தைக்கு மகன் எழுப்பிய நினைவகம் அல்ல, ஒரு தலைவனுக்கு தொண்டன் எழுப்பிய கொள்கை கூடமாய் நான் இருக்கின்றேன் என்று கொரோனா நோயாளிகளை நேரே சென்று பார்த்த இந்தியாவிலேயே ஒரே ஒப்பற்ற முதல்வர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள்தான். எல்லா இடத்திலும் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகின்றார்களோ அந்த இடத்திலெல்லாம் குரல் கொடுக்கின்ற ஒரே தலைவர். கோயிலுக்குள் செல்லக்கூடாது என்றார்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் என்றார்கள். தந்தை பெரியார் வழியில் தந்தைக்கு மகன் எழுப்பிய நினைவகம் அல்ல, ஒரு தலைவனுக்கு தொண்டன் எழுப்பிய கொள்கை கூடமாய் இந்தியாவை போற்றுகின்ற நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபத்தை நிறுவியிருக்கின்ற நம்முடைய ஒப்பற்ற கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா, நம்முடைய கழக அரசின் மூன்றாண்டு சாதனை நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்புரை வழங்க இருக்கின்ற நம்முடைய மா நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களால் பார்லிமெண்ட் டைகர் என்று போற்றக்கூடிய பெண்ணுரிமை போராளி முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் வழியில் டெல்லியையே கலக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், கழக துணை பொதுச் செயலாளர், பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய அருமை சகோதரி அவர்களே, வரவேற்புரை வழங்கிய மாநகர செயலாளர் அவர்களே, தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய மாவட்ட கழக செயலாளர் அவர்களே, மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, மரியாதைக்குரிய தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மரியாதைக்குரிய தலைமை செயற்குழு உறுப்பினர் அவர்களே, மரியாதைக்குரிய மாநில மகளிரணியுடைய துணை செயலாளர் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, வட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகளே, பெருந்திரளாக கலந்திருக்கக்கூடிய மகளிரணியை சார்ந்த அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் என்பது ஏதோ எளிதாக அவர் முதல்வராகவில்லை. தடைகள் பல தாண்டி எப்படியாவது அவரை முதல்வர் ஆக்கக்கூடாது என்று கட்டம் கட்டி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு தன்னுடைய கடுமையான உழைப்பால் தன்னுடைய குடும்பத்தில் ஒருவர் உயிரிழந்தால் கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற கொடுமையான கொரோனா காலகட்டத்தில் பொறுப்பேற்ற பிறகு தாயும் தந்தையையும் மகன் பார்க்காவிட்டால் என்ன, குடும்பத்தை குடும்ப உறுப்பினர்கள் பார்க்காவிட்டால் என்ன, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தாயாகவும் தந்தையாகவும் நான் இருக்கின்றேன் என்று கொரோனா நோயாளிகளை நேரே சென்று பார்த்த இந்தியாவிலேயே ஒரே ஒப்பற்ற முதல்வர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள்தான். இன்று மூன்றாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம், நிதிநிலை அறிக்கை. எந்த சமுதாயத்தில் பெண்களுடைய முன்னேற்றம் பாதுகாக்கப்படுமே ஆனால் அந்த இடத்தில் அந்த நாடு வெளு எழுச்சி பெற்றிருக்கின்றது, அந்த சமுதாயம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது என்பதற்கு ஒரு சான்று நம்முடைய தமிழகம்தான். ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே பெண்களுக்காக அனைத்து உரிமைகளையும் பெற்றுக் கொடுத்து இன்று பெண்கள் பல பேர் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் உள்ளாட்சி பிரதிநிதிகளாகவும் ஆக்கி இருக்கக்கூடிய ஒரே கழகம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் பெண்களுடைய முன்னேற்றத்தையே தன்னுடைய கருத்தில் கொண்டு பெண்களுக்கான அனைத்து திட்டங்களையும் தீட்டிக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய ஒப்பற்ற கழக தலைவர் அவர்கள். எந்த இடத்திலாவது பெண்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்களா, அவர்களை நாம் முன்னேற்ற வேண்டும். பெண்களுடைய கல்வி ஒன்றுதான் இந்த சமுதாயத்தை மேல்நிலைப்படுத்தும் என்ற ஒரு நோக்கத்தோடு படித்து கொண்டிருக்கின்ற கல்லூரி மாணவ செல்வங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கிய ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் அவர்கள்தான். வீட்டில் இருக்கின்ற படிக்காத பெண்களா, உங்களை யாராவது சிறுமையாக நினைத்துவிடக்கூடாது என்பதற்காக மாதா மாதம் உங்களுடைய கணவர் உங்களுக்கு பணம் தருகிறாரோ இல்லையோ, உங்களுடைய தந்தையார் உங்களுக்கு பணம் கொடுத்திருக்கிறாரோ இல்லையோ, ஒரு தந்தையாக அண்ணனாக இருந்து தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மகளிர் அனைவருக்கும் அந்த உரிமை தொகையை வழங்கியவரும் நம்முடைய முதல்வர் அவர்கள்தான். எல்லா இடத்திலும் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகின்றார்களோ அந்த இடத்திலெல்லாம் குரல் கொடுக்கின்ற ஒரே தலைவராக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் வழங்குகின்றார். தந்தை பெரியார் வழியில் கோயிலுக்குள் செல்லக்கூடாது என்றார்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் என்றார்கள். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற ஒரு கையெழுத்தை இட்டு தந்தை பெரியாருடைய கனவை நிறைவேற்றியவரும் நம்முடைய தலைவர் அவர்கள்தான். தான் சார்ந்திருக்கின்ற இந்த தமிழகத்தை என்னாலும் தலைகுனிய வைக்கக்கூடாது என்பதற்காக எத்தனை அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் வந்தாலும் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அவர்கள் தலை நிமிர்ந்து தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய தமிழக முதல்வர் இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியிலே பிரதமர் மோடியை தட்டி கேட்கின்ற ஒரு உரிமை குரலாக தன்னுடைய தந்தை வழியில் தமிழகத்திற்கு குரல் கொடுக்கின்ற ஒரு மங்கையாக இந்த இடத்திலே நிகழ்கிறார் என்றால், திகழ்கிறார் என்றால், இந்த ஒட்டுமொத்த பெண் சமுதாயத்தையும் உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரே கழகம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான். இங்கே அமர்ந்திருக்கின்றவர்களில் யாருக்காவது நம்முடைய தமிழக அரசின் சாதனைகள் திட்டங்களில் ஏதாவது ஒன்று கூட கிடைக்கவில்லை என்று சொல்பவர்கள் யாராகவும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலையிலும், இல்லாதவரே இந்த தமிழகத்தில் இல்லை என்ற நிலையிலும் ஆட்சி செய்திருக்கின்ற நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது நம்முடைய தமிழகத்திற்கான தேர்தல் அல்ல. வரும் காலத்தில் ஒன்றிய அரசு இந்த தமிழ்நாட்டையே இல்லாமல் செய்து விடுவார்கள். நம்முடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், தமிழர்கள் தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால், நம்மை அடக்குகின்ற ஒடுக்குகின்ற ஒன்றிய அரசை நாம் கட்டாயம் வீட்டிற்கு அனுப்பியே தீர வேண்டும். எப்போ நாற்பதும் நமதே நாடும் நமதே என்ற ஒரு கொள்கையை ஏற்று நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.